அனைவருக்கும் இனிய வணக்கம். ஆரம்பத்திலேயே சுடர்விழி தோழர் சொன்னது மாதிரி ஒரு ஆணுக்குள்ள பெண்மை இருக்குது, ஒரு பெண்ணுக்குள்ள ஆண்மை இருக்குது. அதனால் எல்லாருக்குமே இருபாலருக்கும் இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். நூல் வெளியிட்ட ஷர்மிளா தோழர்களுக்கு மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். அழகான கவிதைகளை ஒளிப்படங்களால் நிறைத்து கொண்டிருக்கும் யாழினிக்கு மனம் நிறைந்த அன்பு வாழ்த்துக்களும் முத்தங்களும். கிராமத்தில் இருக்கிற ரெண்டு பெண் ரெண்டு பெண்ணை பற்றி கவிதை நான் எழுதிட்டு வந்திருக்கேன். முதல் கவிதை. அப்பாவின் உடல் சிதையில் எரிந்த மறுநாள் இரண்டு மாத கருவில் இருந்த என்னை பப்பாளி காய்களை தின்று வயிற்றை கழுவியும் தப்பி பிறந்தேனாம். அதற்கு பிறகு அம்மா என்னை கொல்லவே இல்லை. அடுத்த அடுத்த கவிதை. மல்லிகா அக்கா. செவலை நாய் ஈன்ற நான்கு குட்டிகளில் ஒன்றை மட்டும் வைத்துவிட்டு மூன்று குட்டிகளை சாக்கில் கட்டி முள்ளுக்காட்டில் தொலைத்து விடுவாள். பூனைகளுக்கு பாலூற்ற வக்கற்றவள் ஒரு பூனை குட்டியை தவிர மீதமிருக்கும் குட்டிகளை ஊர் எல்லையில் திரிய விடுவாள். அரிசி மூட்டை வாங்க ஆட்டுக்குட்டிகளை கறிக்கடை தூணில் கட்டிவிட்டு காசை எண்ணியவாறே வீடு திரும்புவாள். அம்மாவின் ஆஸ்பத்திரி செலவுக்கு வாங்கிய கடன் கட்ட கெதிகெட்டு போய் பஞ்சாரத்து கோழிகளை அடித்து விருந்து வைப்பாள் கடன்காரனுக்கு. என்னத்தையோ செஞ்சு ஆம்பளை இல்லாத ஊட்ட ஆம்பளையா கட்டி இழுக்கிறவ சாராயக்கடை முன்னாடி அடிக்கடி நிற்கிறாளே பாவி, அப்பன் தூக்குல தொங்குன அன்னைக்கு கூட அழுகவே இல்லை, கல்லு மனசுக்காரி என்றெல்லாம் ஊர்வாய் தூற்றி தீர்க்கையில் ஊர் எல்லையில் இருக்கும் கற்சிலை அம்மனுக்கு வெள்ளிக்கிழமை தோறும் கொஞ்சம் கண்ணீராலும் புளித்த கெட்ட வார்த்தைகளாலும் மஞ்சள் செண்டு மல்லி மலர்களாலும் பூஜை செய்து முடிப்பாள் மல்லிகா அக்கா. நன்றி.
முதலில் மகளிர் தின வாழ்த்துக்கள். பெண்ணுரிமை. பொன் என்றார்கள், பூ என்றார்கள், பூசைக்குரியவள் நீ என்றார்கள், கண்ணென்றார்கள், கனி என்றார்கள். ஆனால் இந்த இனிய மொழிகளை கேட்டுத்தான் மயங்கித்தான் போய்விட்டோம் பெண்களாகிய நாம் இத்தனை காலம்.
பெண்ணுக்குரிய உரிமைதனை இப்புவியில் நாங்கள் தேடிக்கொண்டிருக்கின்றோம். சமையல் கலையில் வல்லுநர்கள்தான் நாங்கள். ஆனாலும் அதில் குறையை கேட்காமல் வாழ்ந்ததில்லை நாங்கள். அழகான கோலங்களால் சித்திரம் வரைந்தாலும் அதை சிறுமைப்படுத்துவதில் உற்சாகம் காண்கின்றார்கள். பெண்களுக்கு உரிமை கிடைத்த மாதிரி இருக்கின்றது. ஆம், பெண்களுக்கு உரிமை கிடைத்த மாதிரி இருக்கின்றது. அந்த உரிமை எங்கே என்று தான் தேடுகின்றோம், தேடிக்கொண்டே இருக்கின்றோம். பெண்மையை போற்றுவோம், பெண்மையை போற்றுவோம் என்ற வாய்ச்சொல் எங்கள் செவிகளில் கேட்கின்றது. இதை கேட்கும்போது மனதில் ஓர் இன்பம் இருக்கத்தான் செய்கிறது. இதை கேட்கும்போது மனதில் ஓர் இன்பம் இருக்கத்தான் செய்கிறது. ஆனால் இந்த இன்பம் உண்மையா என்றால் இல்லை. சுதந்திரம் பெண்களின் எட்டாக்கனி. பெண்கள் இங்கு சுதந்திர அடிமைகள். பெண்கள் இங்கு சுதந்திர அடிமைகள். இந்த வாழ்க்கை எப்போது மாறும்? மாற்றம் ஒன்றே மாறாதது. பார்ப்போம். வாழ்க்கை காலத்தின் கையிலா, இல்லை நம் பெண்களின் கையிலா? நன்றி, வணக்கம்.
எழுதப்பட்ட ஒரு கவிதை. தலைப்பு நீதிக்கு நீதி வேண்டும். பிறந்த மூன்று மாதத்தில் தவழ்ந்தும் தப்பிக்க முடியவில்லை. பிறந்த மூன்று மாதத்தில் தவழ்ந்தும் தப்பிக்க முடியவில்லை. பள்ளிக்கு நடந்து போகையில் பப்பாளி சாப்பிட சொல்கிறார்கள். பள்ளிக்கு நடந்து செல்லையில் பப்பாளி சாப்பிட சொல்கிறார்கள். பஸ்ஸில் பயணம் செய்தவளை சாக்கடை கால்வாயில் தேடுகிறார்கள். பக்கத்து வீட்டு தாத்தாதானே என்றிருந்ததனால் சொந்த தந்தையே ஆழ்கிணற்றின் அருகில் நிற்கின்றான். சொந்த தந்தையே ஆழ்கிணற்றின் அருகில் நிற்கின்றான். ஆடையில்லா ஊர்வலங்களும் அப்போது அவ்வப்போது நடந்தேறின. ஆடையில்லா ஊர்வலங்களும் அவ்வப்போது நடந்தேறின. சிகிச்சை அளிக்க வேண்டியவர்கள் பிணவரையில் நிர்வாணமாய் கிடந்தனர். நீதி தேவதை கூட தனியாகத்தான் நிற்கின்றாள். நீதி தேவதை கூட தனியாகத்தான் நிற்கின்றாள். அவளின் ஆடையையாது இறுக்கி கட்டுங்கள். ஏனெனில் நீதியின் பக்கத்தில் பெயர்கள் மட்டுமே மாறுகிறது, குற்றம் எதுவும் மாறவில்லை. நன்றி. அனைவருக்கும் வணக்கம். மகளிர் தின கவிதை இது. என்னுடைய கணவரின் வாயிலிருந்து வந்தால் எப்படி இருக்கும் அப்படின்றது ஒரு கற்பனை. தலைப்பு வந்து என்னவளுக்காக அப்படின்றது தலைப்பு. சடங்கிற்காய் கட்டிய தாலியில், சடங்கிற்காய் கட்டிய தாலியில் என்னுயிர் அடைபட்டு கிடக்கவில்லை. சடங்கிற்காய் கட்டிய தாலியில் என்னுயிர் அடைபட்டு கிடக்கவில்லை, அன்பினாலே தடைபட்டு நிற்கிறது. நெற்றித் திலகம்தான் உன் நேர்மையை காட்டும் என்பதில்லை. நெற்றித் திலகம்தான் உன் நேர்மையை காட்டும் என்பதில்லை. நேர்கொண்ட பார்வையே புரிவிக்கிறது. நேர்கொண்ட பார்வையே புரிவிக்கிறது. பின்னிருக்கும் பயணம் கூட சுகம்தான், முன்னோட்டிச் செல்வது நீ எனில். மண்டியிட்டு எடுக்கும் புடவை மடிப்பிற்குள்ளும் புதைந்து கிடக்கிறது என் மரியாதை. மண்டியிட்டு எடுக்கும் புடவை மதி மடிப்பிற்குள்ளும் புதைந்து கிடக்கிறது என் மரியாதை. அங்கம் தெரியாது நீ ஆடை உடுக்கும் போது மிடுக்காகிறேன் நான். அங்கம் தெரியாது ஆடை உடுக்கும் போது மிடுக்காகிறேன் நான். துகிலுரித்தவன் நானாதலால் துகிலுரித்தவன் நானாதலால் துயில் கலைக்க கூட விரும்பவில்லை. சமையலறை ராஜாங்கத்தில் சரிபாதி பங்கீடு எனக்காயிற்றே.
உணர்வும் உணர்ச்சியும் சங்கமிக்கும் காலத்தில் ஒருபோதும் துச்சாதனன் ஆனதில்லை. உணர்வும் உணர்ச்சியும் சங்கமிக்கும் காலத்தில் ஒருபோதும் துச்சாதனன் ஆனதில்லை. ஒவ்வொரு பொழுதும் துரியோதனன் ஆகிறேன் உனது ஆண் நண்பர்களின் சந்திப்பு நிகழ்வுகளில். ஒவ்வொரு பொழுதும் துரியோதனன் ஆகிறேன் உன் ஆண் நண்பர்களின் சந்திப்பு நிகழ்வுகளில். உன் பெயர் பின்னால் ஒட்டிக்கொண்ட பின்னே, உன் பெயர் பின்னால் ஒட்டிக்கொண்ட பின்னே பட்டங்களினால் நான் சூழப்படுகிறேன், பட்டங்களினால் நான் சூழப்படுகிறேன். பின் ஏன் அப்பிக் கிடக்கும் அர்த்த சாமத்தில் கதவு தட்ட தயங்குகிறாய்? பின் ஏன் அப்பிக் கிடக்கும் அர்த்த சாமத்தில் கதவு தட்ட தயங்குகிறாய்? தாமதங்களின் சங்கதிகளை விளக்க வேண்டாம் எனக்கு, தாமதங்களின் சங்கதங்களை விளக்க வேண்டாம் எனக்கு. தர்மத்தின் வடிவம் நீ என்று தெரியும், தர்மத்தின் வடிவம் நீ என்று தெரியும். பெண்மைக்கு மென்மை பூசிய பேரிலக்கியங்கள் யாவும், பெண்மைக்கு மென்மை பூசிய பேரிலக்கியங்கள் யாவும் உன் வைராக்கியத்தின் வரிகளை வாசிக்கவில்லை போதும், உன் வைராக்கியத்தின் வரிகளை வாசிக்கவில்லை போதும். கல்லூரி காதல் கடிதங்களை படிக்கும் போதுதான் புரிந்தது நான் எவ்வளவு அதிர்ஷ்டசாலி என்று. கல்லூரி காதல் கடிகளை கடிதங்களை படிக்கும்போதுதான் புரிந்தது நான் எவ்வளவு அதிர்ஷ்டசாலி என்று. டைரி பக்கங்களை பார்த்த பின்பு உறுதி கொள்கிறேன், குடி குல பெருமைகளை எப்போதும் உன் உறுப்பினுள் திணிக்க மாட்டேன் என்று. டைரி பக்கங்களை பார்த்த பின்பு உறுதி கொள்கிறேன், குடிக்குல பெருமைகளை எப்போதும் உன் உறுப்பினுள் துணிக்கக்கூடாது என்று. நன்றி.
இங்கு கூடியுள்ள அனைவருக்கும் என் இனிய வணக்கம். பெண்மையும் பேசட்டும் தலைப்பு. சமைக்க தெரிந்த கைகளால் சாதிக்க முடியாமல் போகுமா? சமைக்க தெரிந்த கைகளால் சாதிக்க முடியாமல் போகுமா? வினைகள் மேற்கொள்ளும் வித்தைகள் ஆணுக்கு மட்டும்தான் தெரியுமா? வினைகள் மேற்கொள்ளும் வித்தைகள் ஆணுக்கு மட்டும்தான் தெரியுமா? வெற்றி ஆண் பெண் என்ற பேதம் பார்ப்பதில்லை சுற்றி இருக்கும் மனிதர்களைப் போல. வெற்றி ஆண் பெண் என்ற பேதம் பார்ப்பதில்லை சுற்றி இருக்கும் மனிதர்களைப் போல. வீரமகனை வயிற்றில் சுமந்த தாய்க்கு வீரம் இல்லாமல் போகுமா? வீரமகனை வயிற்றில் சுமந்த தாய்க்கு வீரமகம் வீரம் இல்லாமல் போகுமா? மென்மை மனம் கொண்டதனால் பாரினில் பெண்மை கீழடிமை என்றுதான் ஆகுமா? மென்மை மனம் கொண்டதனால் பாரினில் பெண்மை கீழடிமை என்றுதான் ஆகுமா? இன்றும் மகளிர் பலர் முடங்கி கிடப்பதோ வீட்டில், இதற்காகவா பிறந்தோம் இந்த நாட்டில்? அன்றே பாரதி எழுதினார் ஒரு பாட்டில், அதையே நானும் கேட்கிறேன் என் ஏட்டில். இன்னும் பல மகளிர் பலர் முடங்கி கிடப்பதோ வீட்டில், இதற்காகவா பிறந்தோம் இந்த நாட்டில்? அன்றே பாரதி எழுதினார் ஒரு பாட்டில், நானும் அதையே கேட்கிறேன் என் ஏட்டில். பெண்ணே, உள்ளங்கை அழகை ஏற்றிட மருதாணி போட போகிறாயா? இல்லை இந்த உலகையே மாற்றிட கல்வி என்னும் எழுத்தாணி தேடப் போகிறாயா? பெண்ணே, உள்ளங்கை அழகை ஏற்றிட மருதாணி போட போகிறாயா? இல்லை இந்த உலகையே மாற்றிட கல்வி என்னும் எழுத்தாணி தேடப் போகிறாயா?
கன்னங்கள் சிவக்க அழுவதை விட்டுவிட்டு எண்ணங்கள் சிறக்க வாழ்வாய் வெற்றி நடையிட்டு. கன்னங்கள் சிவக்க அழுவதை விட்டுவிட்டு எண்ணங்கள் சிறக்க வாழ்வாய் வெற்றி நடையிட்டு. ஆவதும் பெண்ணால் அழிவதும் பெண்ணால். ஆம், நன்மைகள் ஆவதும் பெண்ணால், தீமைகள் அழிவதும் பெண்ணால். எல்லாம் நடைபெறும் உன்னால், அதனை பார்த்து மகிழ்வாள் பூமி பூமாதேவி தன் கண்ணால். இவை அனைத்தும் நிகழப்போகும் அந்நன்னால் அஃது என்னால். நன்றி.
ஆணுக்குள் பெண்ணின் வாழ்வு. அஞ்சியும் வாழாதே கெஞ்சியும் வாழாதே, அஞ்சியும் வாழாதே கெஞ்சியும் வாழாதே. வலிகளுக்குள்ளேயும் வழியை தேடி வாழ்பவள்தான் பெண், வலிகளுக்குள்ளேயும் வழியை தேடி வாழ்பவள்தான் பெண். அன்பை பொழிந்து அரவணைக்கும் அன்னையாகவும், சண்டையிட்டு சமாதானமாகும் செல்ல சகோதரியாகவும், அன்பை பொழிந்து அரவணைக்கும் அன்னையாகவும், சண்டையிட்டு சமாதானமாகும் செல்ல சகோதரியாகவும், மனதினை வென்று மகிழ்விக்கும் மனைவியாகவும், துன்பத்தில் இன்பம் தரும் இணையற்ற குழந்தையாகவும், மனதினை வென்று மகிழ்விக்கும் மனைவியாகவும், துன்பத்தில் இன்பம் தரும் இணையற்ற குழந்தையாகவும், சீராட்டி தாளாட்டி பாராட்டும் பாட்டியாகவும், தோளோடு தோள் கொடுக்கும் தோழியாகவும், சீராட்டி தாளாட்டி பாராட்டும் பாட்டியாகவும், தோளோடு தோள் கொடுக்கும் தோல்வியாகவும், அறிவினை அள்ளி வழங்கும் ஆசிரியையாகவும், மறுவாழ்வு தரும் மகத்தான மருத்துவராகவும், அறிவினை அள்ளித்தரும் ஆசிரியையாகவும், மறுவாழ்வு தரும் மகத்தான மருத்துவராகவும், வழக்கினை வென்று வாழ்வினை தரும் வழக்கறிஞராகவும், வழக்கினை வென்று வாழ்வினை தரும் வழக்கறிஞராகவும், ஆணின் வாழ்வில் அனைத்தும் நிறைந்தவள் பெண், ஆண்களின் வாழ்வில் அனைத்திலும் நிறைந்தவள் பெண், அனைத்துக்கும் மேலாக அனைத்து உலகிலும் ஆளும் ஆளுமை பெண். பெண்ணே பெருமை கொள், பெண்ணாக பிறந்ததற்கு. பெண்மையை போற்றுவோம் இந்த பொன்னான நாளிலே. நன்றி.
வணக்கம். என்னோட கவிதையோட தலைப்பு வந்து பெண் வாழ்வு. சிசுக்கொலையின் பிடியிலிருந்து பிழைத்து ஓடும் நான் தான் ஒரு காலத்தில் இந்த உலகையே பிரசவித்தேன். இப்போது பட்டுப்புழுவை போல குழந்தை பருவத்தை கடத்தி புள்ளிமான் போல் துள்ளி குதித்து மஞ்சையாக நடனமாடி பட்டாம்பூச்சியாய் பூ பெய்திய பின் சாதிசனங்களை ஒன்று கூட்டி அறிந்திராத ஆயிரம் கண்களுக்கு மத்தியில் விளைபொருளாக காட்சிப்படுத்தி மாதாந்திர இரத்தப்போக்கை தீட்டென்றும் கோயில் நுழைவு தெய்வ குத்தம் என்றும் அடக்குமுறையின் ஆக்டோபஸ் கரங்களுக்குள் பிடித்து வைக்க கலாச்சார விலங்கு பூட்டி காவல் செய்கிறாய். ஒப்பனை பொருட்களும் நவீன ஆடைகளும் திரையில் வந்தால் தித்திக்கிற உனக்கு குடும்பத்துக்குள் வந்தால் குலமானம் போகிறது. தனக்கான துணையை பெண்ணவளே தேடிக்கொள்ள அனுமதி இல்லையாம், பெற்றோர் தேடினால் அவமானமில்லை என்கிறாய். கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன், கற்பானது பெண்ணிற்கே என்று முன்னோர் பேரில் முட்டு கொடுத்தபடியே இருக்கிறாய். காலம் பூரா ஒருத்திக்கு ஒருவன் என்ற பண்பாட்டு தூய்மையை காப்பதற்காக.
ஒருத்தனுக்கு ஒருத்தியாய் ஒரு பண்புக்குள் உன் ஆண்மையின் ஒழுக்கம் ஒடுங்கி நின்றதே இல்லை ஒருபோதும். உன் துருப்பிடித்த கலாச்சாரத்தை மீறும்போதெல்லாம் இந்த உலகை எனக்கானதாக பிரசவிக்கும் என் பேறுகால ரத்தத்தை ருசிப்பதைப் போல நீ ஏன் முகம் சுளிக்கிறாய்? வாழ்வை நான் எனக்காக வாழ்ந்து கொள்கிறேன். உன் வரட்டுவாதங்களை தூக்கி கொண்டு இனியும் என்னிடம் வந்து வந்து கொண்டிருக்காதே என்று கூறி எனக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
முகம் அப்படிங்கிற கவிதை தொகுப்பில் வெண்ணிலா அம்மா எழுதின ஒரு கவிதை இந்த இடத்துல வாசித்து காமிக்கணும்னு நினைக்கிறேன். எதை காட்டிலும் வாசற்படி மேல் உட்கார்வது பிடித்திருக்கிறது. எதை காட்டிலும் வாசற்படி மேல் உட்கார்வது பிடித்திருக்கிறது. முதுகு அழுந்த இதமாய் சாய்ந்து வானம் பார்ப்பது விசராந்தையாய் இருக்கிறது. முதுகு அழுந்த இதமாய் சாய்ந்து வானம் பார்ப்பது விசராந்தையாய் இருக்கிறது. சின்ன வயதில் லட்சுமி அது சாமி மேல் உட்காரலாமா என்பாள் அம்மா. சின்ன வயதில் லட்சுமி அது சாமி மேல் உட்காரலாமா என்பாள் அம்மா. இப்பொழுதெல்லாம் படித்த பொண்ணு பார்க்க நல்லாவா இருக்கு அங்கலாய்க்கிறாள். இப்பொழுதெல்லாம் படித்த பொண்ணு பார்க்க நல்லாவா இருக்கு அங்கலாய்க்கிறாள். படித்ததா பெண்ணாயிருப்பதா தவறு எதுவோ? படித்ததா பெண்ணாயிருப்பதா தவறு எதுவோ? வார்த்தைகளை அடியில் போட்டு உட்கார்வது மட்டும் அதிக சுகமாயிருக்கிறது. வார்த்தைகளை அடியில் போட்டு உட்கார்வது மட்டும் அதிக சுகமாயிருக்கிறது. நன்றி. அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை வணக்கம். எனக்கு பெரிய அளவில் கவிதைகள் எழுத தெரியாது. அதனால ஒரு சிறிய கவிதை நான் எழுதணும்னு சொல்லிட்டு ஒரு ஆ வெண்ணிலாவினுடைய ஒரு கவிதை இந்த இடத்துல சொல்லணும்னு நினைக்கிறேன். முதலாவதாக நான் எழுதின கவிதை. மரங்களின் அருகேயே உதிர்ந்த காய்ந்த சருகை காணும்போதெல்லாம் தவறாமல் மிதித்து விடுகிறேன். கூட்டத்தை விட்டு பிரிந்த அதன் தனிமையை நீக்கி முத்தி கொடுத்த ஒரு உணர்வு. ஏதோ நான் எழுதினதை சொல்லணுங்கிறதுக்காக சொல்கிறேன். இந்த நேரத்தில் அனைவருக்கும் என்னுடைய மகளிர் தின
எல்லாருக்கும் வணக்கம். இந்த கவிதை வந்து ஒரு ஆதங்கத்தில் எழுதின ஒரு கவிதை. எப்போவுமே பெண்ணை வந்து புனிதம், நீங்கள் இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு போற்றுதலுக்குரியதாகவே வச்சிருக்கிற அந்த சமூகத்தில் நான் அப்படிலாம் இல்லை, ஏன் இப்படிலாம் பார்க்குறீங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு கவிதை இது. நான் ரொம்ப சின்ன நேரத்தில் எழுதுனது. நான் முழுசாக கூட இந்த கவிதை இன்னும் முடிக்கலை. இருந்தாலும் அவர்கள் சொல்வதைப் போல அவர்கள் மெய்சிலிர்க்கும் அளவிற்கு, பாராட்டும் அளவு அளவிற்கு அவர்கள் நினைக்கும் ஒருத்தியாய் நிச்சயமாக நான் இல்லை. என் இரவுகளை நான் எப்படி கடக்கிறேன் என்று எனக்கு நன்றாய் தெரியும். எங்கிருந்து வருகிறது என்று தெரியாமல் கூட்டத்தில் வந்து உரசும் கைகளை என் கனவில் வெட்டி துண்டு போட்டு கொண்டிருப்பவள் நான். என்னை வைத்து செய்யப்படும் உருவ கேலிகளுக்கும் நிறகேலிகளுக்கும் ஒருபோதும் அஞ்சாதவள் நான். பெண்மை புனிதம் என்றும் பெண்ணை தெய்வம் என்றும் போற்றி யோனியில் வடியும் என் இரத்தத்தை தீட்டு என்பவர்கள் அவர்கள். கற்பு என்பதை கால்களுக்கு இடையில் வைத்து போற்றுபவர்கள் அவர்கள். படித்த பெண் என்றால் குடும்பம் கெட்டுவிடும் என்று உளறுபவர்கள் அவர்கள். நான் சொல்கிறேன், அவர்கள் சொல்வதைப் போல அவர்கள் மெய்சிலிர்க்கும் அளவிற்கு, பாராட்டும் அளவிற்கு அவர்கள் நினைக்கும் ஒருத்தியாய் நிச்சயமாக நான் இல்லை. நன்றி.
தலைப்பு வந்து தாத்தா இறந்துவிட்டால் என்ன? தாத்தா காலன் உருவெடுத்து பாட்டியை இன்னும் அவரோடு கூட்டிச் செல்லாமல் இருக்கிறாரே என ஊரே வசைபாடுகிறது. தீயில் எரிந்து அவள் உரிமை சாம்பலானது. முள் போன்று குத்தும் சொற்களில் அவள் கனவுகள் புண்ணாகி சீழ் வழிந்தது. பிடித்தமற்ற வாழ்வில் பிடி கொடுக்கும் நம்பிக்கையாய் தள்ளாடும் வயதில் திராணியற்று கிடக்கையில் புது தெம்பூட்டும் விடுதலையாய் தழும்பான கனவுகளே களிம்பினால் புதுப்பிக்கப்படுகிறது. அக்களிம்பு என்பது தாத்தாவின் இறப்பு. எண்பது வயது கா எண்பது வயது காரிக்கெல்லாம் விடுதலை வேண்டாமா? எண்பது வயது காரிக்கெல்லாம் விடுதலை வேண்டாமா? என் சொச்ச உயிரும் அவர் கைகளிலா? அவரற்று கோலூனும் வயதில் நான் உயிர் வாழ ஆசைப்படக்கூடாதா என சினம் உதிர்த்தாள். நன்றி வாய்ப்பளித்தமைக்கு.
வணக்கம். என் அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். மகளிர் தின கொண்டாட்ட கவிதையாக இதை நான் வாசிக்கணும் விருப்பப்பட்டு வந்தது காரணம், இது நம்ம தினம். ஸோ நம்ம தான் ஃபஸ்ட்டு கொண்டாடணும். அதுக்கப்புறம் அவங்க கொண்டா அவங்க நமக்கு வாய்ப்பு த தராங்களோ இல்லையோ நம்ம பறிச்சுக்கணும் அதை. ஏன்னா நம்மளோட உரிமை நம்ம யாருக்கும் விட்டு கொடுக்கக்கூடாதுங்கிறது நான் வந்து அதில் தீர்க்கமாக இருப்பேன். ஸோ நமக்கு ஃபஸ்ட்டு வாழ்த்துக்கள் சொல்லிவிட்டு எங்களுக்கு உறுதுணையாக இருக்கிற ஆண்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். என்னோடய கவிதைக்கு வரேன். அமைதி உனது ஆயுதம், அடக்கமே உனது அணியாகும், அன்ன நடையே அழகாகும், அன்னம் சமைத்தலே தொழிலாகும். இப்படி கவிதைகள் யாவும் வர்ணனையே தவிர்த்து கடந்திடு பெண்ணினமே. கவிதைகள் யாவும் வர்ணனையே, இதை தவிர்த்து கடந்திடு பெண்ணினமே. அன்பே உனது ஆயுதமாகிட துணிவே உனது அணியாகட்டும். நிமிர்ந்த நடையது பேரழகாகி அமர்ந்திடும் பீடமே அரசாளட்டும். பதிவுகளில் மட்டும் பெருமை பெறாது படைப்பிலும் உனது உனதே சிறப்புடையதாகட்டும். சமைத்தல் மட்டும் பணியல்ல, சட்டங்கள் செய்திட எழுகவே. நிலாச்சோறு ஊட்டுதல் மட்டுமல்ல, நிலவுக்கும் பயணித்திட எழுகவே. அறுசுவை சமைத்திடும் அடுப்படி தாண்டியும் அகிலமே புகழ்ந்திட அரசால எழுகவே. வர்ணனைக்கு மயங்காது வார்த்தைகளில் கரையாது வான் வெளியையும் இயக்கிட வானவில்லாய் எழுகவே. எழும்பிடும் எண்ணங்களை உன்னுள் புதைக்காது எழுதுகோள் ஏற்றியே விதைத்திட எழுதவே. எழும்பிடும் எண்ணங்களை உன்னுள் புதைக்காது எழுதுகோள் ஏந்தியே விதைத்திட எழுகவே.
கள்ளிப்பால் மறவாத கிராமங்கள் இன்னும் இருக்க கல்வியால் மாற்றங்கள் செய்திட எழுகவே. அடக்கமே உனது அணியெனச் சொல்லியே முடக்குவோர் அடங்கிட முதலில் எழுகவே. அடக்கமே உனது அணியெனச் சொல்லியே முடக்குவோரை அடக்கிட இப்போதே எழுகவே. அறிவுச் சுடராய் எழுகவே, அகிலத்தின் ஒளியே எழுகவே. நன்றி, வணக்கம்.
கூண்டுடைத்த பெண்மை மகளிர் தின கவிதையில் இங்கே உட்காந்து கேட்பவர்கள் அதிக அளவில் ஆண்களாக இருக்கிறாங்க. அதில் இன்னும் கூடுதல் சிறப்பு. அதை தான் வந்து நம்ம தோழர் சுடர்விழி சொல்லிட்டாங்க, ஆண்களுக்குள்ளும் ஒரு பெண்மை உள்ளது என்பது இந்த நம்மளுடைய தோழர்கள் கிட்ட இருந்து நம்ம அனுபவபூர்வமாகவே உணர முடியும். பெண் என்பவள் பேதையாக்கப்பட்டிருந்தாள், பெண் என்பவள் பேதையாக்கப்பட்டிருந்தாள், பேதையா இல்லை, பட் பேதையாக்கப்பட்டிருந்தாள். காலம் மாறியது, கூண்டுடைத்தாள், களம் புகுந்தாள், போர் புரிந்தாள், தடைகளை தகர்த்து சாதித்தாள். களம் புகுந்தால், போர் புரிந்தால், தடைகளை தகர்த்து சாதித்தாள். பார், அதோ வானம் தொடும் உயரம் சென்று நிற்கின்றாள். அறிவியலில் ஆதிக்கம் செலுத்துகிறாள், மருத்துவத்தில் மக்களை காக்கின்றாள், தொழில்நுட்பத்தில் தடம் பதிக்கின்றாள், விவசாயத்திலும் வியக்க வைக்கின்றாள். தன்னிகரில்லா திறமைகளோடு தடம் பதித்து இங்கு அமர்ந்துள்ளாள். ஆம், தன்னிகரில்லா திறமைகளோடு தடம் பதித்து இங்கு அமர்ந்துள்ளாள். எல்லா துறைகளையும் சார்ந்த பெண்களும் இங்கேயும் இருக்கிறார்கள். நம்ம எங்கோ இருக்கிறவங்கள நினைக்கிறதில்ல, நான் இங்க இருக்கிறவங்கள நான் பேசிக்கிட்டு இருக்கேன். கூண்டுடைத்த விருட்சங்கள் பேரண்டத்தின் ஆணிவேர், கூண்டுடைத்த விருட்சங்கள் பேரண்டத்தின் ஆணிவேர். இதோ சமுதாயத்தின் சிற்பிகள், சமுதாயத்தின் சிற்பிகள், தியாகத்தின் தாயகங்களுக்கு இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்களை கூறி அடுத்ததாக கவியரங்கத்திற்கு கவிதை வாசிக்க வந்திருக்கும் முதல் கவிஞராக இரா பாக்யலட்சுமி அவர்களை அழைக்கின்றேன். பாக்யலட்சுமி மிக அழகான